ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் பால் சேர்த்து செஞ்ச வந்து மத்தி மீன் குழம்பு வந்து பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். சட்டியில் வந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்போவுமே வந்து மண் சட்டியில் மீன் குழம்பு செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு கைப்பிடி அளவு உரிச்ச பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெந்தயம் பூண்டு ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் முழுசாகவே சேர்த்துருக்கேன், நீங்கள் நீள நீளமாக வெட்டி கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பொன்னிறம் ஆகுது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெ வெங்காயம் வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரும்போது குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஒரு இனிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நூறு கிராம் தக்காளி அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன், அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம அரைச்சிக்கும் போது குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும், நல்லா கலராகவும் இருக்கும். தக்காளியோட பச்சை வாடை போகுது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி எண்ணெய் இப்போ மேலே வந்திருக்கு. இந்நேரத்துக்கு வந்து நம்ம மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் கொத்தமல்லி பவுடரோட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து அந்த எண்ணெயிலே நம்ம வதக்கிக்கலாம். இப்படி வதக்கும்போது வந்து குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட பச்சை வாடை வந்து நமக்கு இருக்காது. இப்போ வந்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் அளவு புளி வந்து ஊற வச்சுருக்கேன், அதையும் கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு கலருக்காக சேர்த்துருக்கேன், இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
குழம்பு வந்து நல்லா தர தரன்னு கொதிக்கணும். அதனால் வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கிலோ அளவு சுத்தம் பண்ணி வச்சுருக்க மத்தி மீனை சேர்த்துக்கலாம். நான் மத்தி மீன் எடுத்திருக்கேன், நீங்கள் எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சாச்சு. இனி வந்து ஒரு கப் தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால் சேர்த்துருக்கோம், அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, லைட்டாக கொதிச்சா போதும். நான் ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு எடுக்க போகிறேன். மெதுவாக கரண்டியில் வந்து மீன் உடையாத வர நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் பால் மீன் குழம்பு வந்து இப்போ ரெடி ஆயாச்சு. கடைசியாக வந்து மல்லிக்கீரை போட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.